வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் பன்னிரெண்டு. அன்று காலை முழுவதும் நித்யானந்தனுக்கு வேலை ஓடவில்லை. பிற்பகல் அவனுக்கு பெண்ணை பார்க்க போக வேண்டும் என்று அம்மா நிர்பந்தித்து விட்டிருந்தாள். சுகன்யாவுக்கு விவரம் தெரிந்தால் துடிதுடித்து போவாளே. அவனுக்கு மட்டும் என்ன? நித்யானந்தன் சுகன்யாவை மட்டுமின்றி எவரையுமே பார்க்க மனமில்லாதவன் போல் நடந்து கொண்டான். தலைமை கணக்கர் துரைசாமியிடம் தனக்கு வெளியே மிக அவசரமான வேலை இருப்பதாக கூறி கூறிவிட்டு பிற்பகல் சட்டென கிளம்பி விட்டிருந்தான். சுகன்யாவிடம் எதுவுமே கூறாமல் போவது அவனது மனதை வெகுவாக உறுத்தியது. எதற்காக மனத்தை போட்டு பீய்த்து கொள்கிறாய்? அம்மாவுக்காக இந்த பெண் பார்க்கும் படலத்திற்கு ஒப்பு கொண்டிருக்கிறாய். பெண்ணை பிடிக்கவில்லை என்று கூறிவிட்டால் போயிற்று. பிறகு சமயம் வரும்பொழுது சுகன்யாவை பற்றி எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கிவிடலாம். உள்மனம் சமாதானம் செய்தது. நித்யானந்தன் மனதினுள் அம்மாவை ஒரு கணம் எண்ணிக்கொண்டான். அன்று அவனிடம் அம்மா எப்படியெல்லாம் பேசிவிட்டாள். பெண் பார்க்கவா? சாப்பாட்டினிடையே அவன் மீண்டும் கேட்டான். ஆமாம், உனக்காக ஒரு பெரிய இடம். பெண் நல்லா இருக்கா. நான் சொன்னா நீ தட்டமாட்டாய்ங்கிற தைரியம். சரின்னுட்டேன். சாப்பாட்டை வெறித்தான் மகன். அம்மாவின் மனம் புண்பட அவன் என்றும் பேசியதில்லை. இது என்ன புது பிரச்சனை? நமக்கு கிடைக்காத இடம் தம்பி. நீ அவங்க வீட்டை பார்த்தியானா அசந்துடுவ. பார்வதி அடுக்கிக் கொண்டே போனாள். இப்போ கல்யாணத்துக்கு என்னம்மா அவசரம்? முதல்ல நிர்மலாவுக்கு செய்திடுவோம். பிறகு அவளுக்கு கல்யாணம் செய்யணும்னா முதல்ல உனக்கு இந்த இடம் கிடைக்கணும். தன்னாலே நம்ம அந்தஸ்து உயர்ந்துட்டா அவளுக்கும் நல்ல இடம் கிடைச்சிடும். உன் தங்கச்சி வாழ்க்கையில் உனக்கு மட்டும் அக்கறை இல்லையா? அவன் மௌனமானான். அன்று ஆஃபீஸ் புறப்படும் முன்பே பார்வதி அவனை எச்சரித்து விட்டிருந்தாள். இன்னைக்கு அவங்க ஃபோன் செய்திருக்காங்க, பெண் பார்க்க போகணும். நித்யானந்தனுக்கு காரணமற்ற எரிச்சல், அதை எவர் மீதும் காட்ட முடியாத கோபம், குழப்பம் என பல்வேறு உணர்ச்சிகளுடன் தடுமாறினான். மறக்காம பிற்பகல் சாப்பாட்டுக்கு வந்துடு, நாம் எல்லாருமா போகலாம். அவங்க வண்டி அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. அம்மா உத்தரவு போட்டாள். வீடு திரும்பியவன் கண்களில் வரவேற்பறை நடுமேஜை மீது அமர்ந்திருந்த எவர் சில்வர் தட்டுகள் தென்பட்டன. வெற்றிலை பாக்கு சம்பிரதாயங்களுடன் ஆப்பிள்களும் ஆரஞ்சும் அவனை எள்ளி நகையாடுவது போல அமர்ந்திருந்தன. அவங்க நாலு மணிக்கு கார் அனுப்புகிறாங்களாம். நீ ஒரு வாய் சாப்பிட்டுக்கோ. எனக்கு பசி இல்லைம்மா. நித்யானந்தன் வேகமாக தன் அறைக்குள் புகுந்து கொண்டான். அப்படியே கட்டிலில் சாய்ந்தவன் கண்களை மூடிக்கொண்டான். மணி மூணாச்சு, கிளம்பு. பார்வதி அவனை தொட்டி எழுப்பிய போது திடுக்கிட்டு எழுந்தான் அவன். அண்ணாவுக்கு லக்னோ குர்தாவும் சரிகை கரைவெட்டியும் வச்சிருக்கேன், அதை தான் போட்டுக்கிட்டு வரணும், நிர்மலா அன்புடன் கூறினாள். ஒரு பெண்ணை பார்த்துவிட்டு அவர்கள் தரும் இனிப்பை தின்றுவிட்டு காப்பியை அருந்தி முகத்தில் அடித்தாற் போல பெண்ணை பிடிக்கவில்லை என்று சொல்லப் போகிறேன். இப்படிப்பட்ட தரக்குறைவான செயலை அறவே வெறுப்பவன் அவன். ஆனால் இப்போதோ குளியலறைக்குள் நுழைந்த அவன் மனம் தண்ணீருடன் சேர்ந்து இரைச்சலிட்டது. வாசலில் வந்து நின்ற பென்ஸ் காரிலிருந்து சீருடை அணிந்த டிரைவர் இறங்கி வணக்கம் தெரிவித்தான். பார்வதி மிக்க கவனத்துடன் தன்னை அலங்கரித்து கொண்டிருந்தாள். இருப்பதிலே சற்று சரிகைக்கரை அதிகமாக உள்ள பட்டு சேலையின் அகலமான சரிகை தலைப்பை அடக்கமாக இழுத்து போர்த்தி கொண்டாள். தலை நிறைய மல்லிகைப்பூ, காலையில் சுத்தப்படுத்தி துடைத்து பளபளக்க காதிலும் மூக்கிலும் மின்னிய வைரங்கள். தன் அருகே நின்ற மகனையும் மகளையும் ஒரு முறை பெருமையுடன் பார்த்தாள். நவநாகரிக ஒப்பனையில் ஒடிசலாக பச்சை சைனா சில்கில் கொடி போல நின்ற மகள், வேட்டியும் லக்னோ குர்தாவுமாக கம்பீர வாலிபனாக விளங்கிய மகன். கணவர் வாகீசன் தூய்மையே உருவாக வெள்ளை வேட்டி மல்ஜிப்பா முழமுழக்க தயாராக நின்றார். என் கூட சம்மதம் செஞ்சுக்க அவங்களுக்கும் கொடுத்து வச்சிருக்கணுமே தனக்கு தானே சொல்லிக்கொண்டு சீக்கிரம் கிளம்புங்க என்றாள். அடையார் வீட்டு வெளி தோற்றத்தை கண்டே அசந்து போய் விட்டிருந்தார் வாகீசன். இத்தனை பெரிய பங்களா, வேலையாட்கள், செல்வத்தின் செழிப்பு. பச்சை நிற மைசூர் சில்கில் நாசுக்காக வந்து நின்ற சியாமலா, வாங்க வாங்க உட்காருங்க உபசரித்தாள். வரவேற்பறை ஹாலின் அலங்காரங்களை கண்டு மகிழ்ந்தபடி வாகீசன் மேற்கொண்டு எதுவும் பேச தோன்றாமல் ஈஹி என்று சிரித்தபடி வேதாச்சலம் சொன்னவைகளுக்கு தலையாட்டி கொண்டிருந்தார். இங்கே வாமா, இதுதான் உங்கள் மகள் நிர்மலாவா? ரொம்ப அழகா இருக்கா சியாமலா புகழ்ந்தபடி இப்படி உட்காருமா நிர்மலா என்றாள். நிர்மலாவை புகழ்ந்ததில் பார்வதி உச்சி குளிர்ந்து போனாள். ஷைலா எங்கே? முதல்ல காஃபி பலகாரம் சாப்பிடலாம், நாங்களும் நீங்கள் வந்த பிறகு பலகாரம் சாப்பிடலாம்னு காத்திருக்கோம், வரீங்களா? சியாமலாவின் இனிய உபசரிப்பில் மயங்கியபடி எழுந்தாள் பார்வதி. சாப்பாட்டறை மேஜை மீது பளபளக்கும் தட்டுகளில் சூடான இடியாப்பத்தையும் அதன் மீது தேங்காய் பாலையும் வார்த்தார் சமையலாள். முதல்ல இனிப்பை சாப்பிடுங்க. முன் பக்கம் இருந்த பாதாம் அல்வா தட்டுக்களை நகர்த்தினாள் சியாமலா. ஜிலேபி நம்ம வீட்டிலேயே நெய்யில் தயார் செய்தது, சாப்பிடுங்க, எது பிடிக்குதோ எடுத்துக்குங்க. வாகீசன் நாவில் நீர் சுரந்தது. இனிப்பு என்றாலே ஒரு கை பார்த்து ஏப்பம் விடக்கூடியவர் அவர். பெண் பார்க்க வந்த இடத்தில் பார்வதி கண்களால் கணவனை அடக்கியபடி நாசுக்காக ஒரு ஜிலேபியை எடுத்துக்கொண்டாள். ரொம்ப இனிப்பு சாப்பிட்றதில்ல, பல்லுக்கு கெடுதல். அதனால் உங்கள் உடம்புக்கு எத்தனை இனிப்பு சாப்பிட்டாலும் தாங்கும்.
சியாமலா மீண்டும் அவளை புகழ்ந்த போது நித்யானந்தன் பற்களை கடித்து கொண்டான். இந்த நாடகத்தை எத்தனை நேரம் இவர்கள் நடத்தப் போகிறார்கள்? கோபத்தினால் தாடை இறுகியது. தன் வருங்கால மருமகனை மனம் குளிர பார்த்தாள் சியாமலா. எக்காரணம் கொண்டும் இவனை விடக்கூடாது. மனதினுள் பலமான யோசனை. காஃபியை அருந்தி கை கழுவி துடைத்தபடி மீண்டும் வரவேற்பறை சோஃபாவில் சொகுசாக சாய்ந்தார்கள். இங்கே வாமா ஷைலா. சியாமலாவின் குரலுக்காக காத்திருந்தவள் போல ஷைலா வந்தாள். காதுகளில் டைமண்ட் வடிவில் அமைந்திருந்த வைர காதணி, கழுத்தில் மெல்லிய தங்கல ச தங்கச் சங்கிலியின் முடிவில் தொங்கிய வைர டாலர், லேசான ஒப்பனையுடன் மஞ்சள் நிற அமெரிக்கன் ஜார்ஜெட் சேலையும் ரவிக்கையுமாக தனது தேகத்தின் அளவை குறைக்க முடியாமல் ஷைலா நின்றாள். என் கூட பலகாரம் சாப்பிட வருவாயின்னு நினைச்சோம். பார்வதி பேச்சை துவக்கினாள். அவளுக்கு டயட்டிங் நினைப்பு ரொம்ப ஜாஸ்தி. அடிக்கடி பட்டினி போட்டு உடம்பை இலக்கி வச்சுக்குவா. இப்போ பிடிவாதமாக டயட்டிங் செய்கிறா. இந்த காலத்து குழந்தைகளே இப்படித்தான். எங்கள் நிர்மலாவை பாருங்க, சாப்பாட்டை குறிப்பா தடிச்சிடுவோம்னு பயம். வாகீசன் சொன்னதும் பெரிய நகைச்சுவை துணுக்கை ரசிப்பது போல ஓவுன்னு சிரித்தனர் யாவரும். ஆமாம், பணக்கொழுப்பு உடல் முழுவதும் பரவி கிடக்கு. அதை பட்டினி போட்டால் கரைக்க முடியும்? மனத்திற்கு மனத்திற்குள் குமைந்தான் நித்யானந்தன். நித்யானந்தன், இவதான் ஷைலா. வேதாச்சலம் அறிமுகத்தை துவக்கினார். செல்வம் தந்த படிப்பு, செழுமை, நுனி நாக்கில் நாக்குப்படாத ஆங்கில உச்சரிப்பு, மேல்மட்ட வாசிகளுக்கு உரித்தான சம்பாஷணை, உலக விவகாரங்கள், மழை, கலை, சினிமா என பலவாறாக பேசி முடித்துவிட்டு யாவரும் விடை பெற்றனர். சீருடை டிரைவர் பென்ஸ் காரின் கதவை திறக்க முதலில் ஓடிச் சென்று ஏறியவன் நித்யானந்தனே. அப்பாடா, இனி வீடு திரும்பியதும் இந்த குண்டு பெண்ணை எனக்கு பிடிக்கவில்லை என்று அம்மாவிடம் சொல்லிவிடலாம். மனதிற்குள் பெருமூச்செறிந்தான் அவன். யாவரும் காரில் ஏறிய பின் பார்வதியை மட்டும் தனியே அழைத்து சென்று பேசினாள் சியாமலா. மேற்கொண்டு நாள் குறிக்கணும்னு எனக்கு ஃபோன் செய்திடுங்க, பாக்கி நான் கவனிச்சுக்கிறேன். பார்வதி பரம சந்தோஷத்துடன் வீடு திரும்பினாள். நிர்மலாவிற்கு மிகுந்த பணக்கார வீட்டிலிருந்து அண்ணி வரப்போகிறாள் என்ற சந்தோஷம். பென்ஸ் காரில் சம்பந்த சம்பந்தியாக போய் தடபுடலாக இறங்கலாம் என்ற குஷி வாகிசனுக்கு. நித்யாவிற்கு இந்த இடம் கசக்குமா என்ன? தைரியத்துடன் இருந்தாள் பார்வதி. இரவு சாப்பாட்டிற்கு பின் அவங்க கிட்ட முகூர்த்த தேதி வச்சுக்க சொல்லி ஃபோன் செய்துட்டேன் தம்பி, புத்தகத்தினுள் ஆழ்ந்திருந்த மகனிடம் கூறினாள். நித்யானந்தன் துள்ளி எழுந்தான். கோபத்துடன் முகம் சிவக்க நின்ற மகனை வியப்போடு பார்த்தாள். யாரை கேட்டுக்கிட்டு தேதி வைக்க சொன்னீங்க? வெடித்தான் அவன். நித்யா, நீ ஷைலா கிட்ட அத்தனை நேரம் பேசிக்கிட்டு இருந்த, அதனால் மரியாதைக்காக ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா பிடிச்சிட்டுதா அர்த்தமா? நீங்களே கற்பனை செய்துக்கிட்டு முடிவெடுத்துட்டீங்களா?
பெண்ணுக்கு என்னப்பா, நல்ல இடம், படிப்பு எல்லாம் இருக்குது. நமக்கு என்ன வேணுமானாலும் செய்ய தயாராக இருக்காங்க. நான் தயாராக இல்லை, எனக்கு பெண்ணை பிடிக்கல, அழுத்தமாக கூறினான் அவன். பொண்ணு கொஞ்சம் குண்டு, அதை இலக்கி வச்சுட்டா போகுது. பார்வதி சமாதானமாக ஆரம்பித்தாள். என் மனசுக்கு பிடிக்கல, பிடிவாதமாக கூறியபடி அறையை விட்டு வெளியே செல்ல முயன்றான் நித்யானந்தன். பார்வதி மனதினுள் ஏமாற்றம் எரிமலையாக பொங்கியது. மகனை பின்தொடர்ந்தபடியே, சரி அப்படியே போன் செய்திடுறேன், என் முகத்தில் கரி பூசிக்கிறேன். இனிமே நான் வெளியே தலை காட்ட முடியாது. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். உன் தங்கச்சிக்கு நல்ல வாழ்வு கொடுக்கணும், நம்ம குடும்பம் வசதியாக வாழணும், உன் வருங்காலம் நல்லா அமையும்னு ஆசைப்பட்டேன் பாரு, அது தப்பு தான் புலம்பினாள். நித்யானந்தன் பதில் கூறவில்லை. பெத்த மனம் பித்துங்கிறது சரியாகிட்டது. இனி இனி எனக்கு சாகிறதை தவிர வேற வழி இல்லை. அவனுக்கு எரிச்சல் வந்தது. அம்மாவின் விருப்பத்திற்கு மாறாக நடப்பதால் அம்மா ஏன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? நிர்மலாவின் கல்யாணம் ஏன் நடைபெறாது? இரண்டு நாள் போராட்டத்திற்கு பின் பார்வதியின் கட்சியே வெற்றி பெற்றது. அத்தியாயம் பதிமூன்று. நித்யானந்தனை அன்று வழக்கம் போல் சந்திக்க முடியவில்லை என்பது பற்றி சுகன்யா சிறிது கிளேசம் அடைந்தது உண்டு என்றாலும் ஏதோ எதிர்பாராத விதமான வேலை பொருட்டு அவசரமாக அவன் சென்றிருக்கக்கூடும் என மனதை சமாதானப்படுத்தி கொண்டாள். இனி நித்யானந்தன் விஷயத்தை தள்ளி போடக்கூடாது. அப்பாவிடம் உண்மையை கூறிவிட வேண்டும். ஆனால் எப்படி விஷயத்தை எடுத்து விளங்க வைப்பது? அப்பாவை எண்ணி பார்க்கும்போது அவள் மனம் நெகிழ்ந்தது. பூஞ்சை உடம்புடன் தட்டு தடுமாறியபடி அவரால் முடிந்த வேலைகளை செய்து கொண்டிருந்த அப்பாவுக்கு அவளால் என்ன செய்ய முடிந்தது? வேளா வேலைக்கு ருசி அறிந்து அவர் கேட்டதை பக்குவமாக சமைத்து பரிமாற அவளால் முடியவில்லையே. கடந்த சில காலமாக அவரை மேலும் தனிமையில் காக்க வைத்துவிட்டு நித்யானந்தத்துடன் அவள் சுற்றி வருவது நியாயமாகுமா? கூடாது. மூன்றாம் மனிதர் மூலம் இதை பற்றி தெரிந்து அப்பா அதிர்ச்சி அடைவதை காட்டிலும் அவளை மெல்ல விலக்கி விடுவதுதான் புத்திசாலித்தனம். வழக்கத்திற்கு மாறாக இருட்டு முன் வீடு திரும்பியதை கண்ட சதாசிவம், என்னம்மா இன்னைக்கு ஆஃபீஸில் வேலை குறைவா? மெல்ல கேட்டார். வேலை முடிஞ்சிட்டுது, சீக்கிரமே பஸ்ஸும் கிடைச்சிடுது, வந்துட்டேன் என்றவள் முகம் கை கால்களை சுத்தம் செய்து கொள்ள உள்பக்கம் சென்றாள். தாழ்வாரத்தில் இருந்த கண்ணாடி முன் தன்னை இயந்திரமாக நிறுத்தி சரி செய்து கொண்டு ஹாலில் தந்தையின் அருகில் அமர்ந்தாள் அவள். இருமல் எப்படியாப்பா இருக்கு? மருந்து சாப்பிட்டீங்களா? மகளின் பரிவு குரலில் மனம் கரைந்தவராக, இப்போ ஒன்றும் இல்லைம்மா, அடிக்கடி இருமலும் காய்ச்சலும் வந்து போய்கிட்டு தான் இருக்கு. இனிமே என்னம்மா வயசாகி போன கட்டை, பெருமூச்செறிந்தார். உடம்பை நீங்கள் கவனிச்சிக்கிறதே போதாது, எப்போ பாரு கவலைப்படுறீங்க.
இருக்காதேம்மா. உங்கள் அண்ணன் உங்கள் அக்கா இவர்களுக்கெல்லாம் செய்த கடமையை உனக்கு செய்யலையே. அது போதாதுன்னு நீ சம்பாரித்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். துயரத்தால் அவர் நா தழுதழுத்தது. உங்களுக்கு அந்த சிரமம் நான் வைக்கவில்லை அப்பா. நானாகவே ஒருத்தரை என் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்து விட்டேன். நாவின் நுனி வரை எட்டி பார்த்த வார்த்தைகளை விழுங்கி கொண்டாள். இரவு இரவு உணவின் போது பேசிக்கொள்ளலாம் என்று தள்ளி போட்டபடி எழுந்தாள். மனதை வீணாக போட்டு அலட்டிக்காதீங்க அலட்டிக்காதீங்கப்பா என்று மட்டுமே அவளால் கூற முடிந்தது. இரவு மகள் ஆசையாக பரிமாறிய உணவை ஒரு கை பார்த்துவிட்டு மனதிலும் வயிற்றிலும் வயிற்றிலும் நிறைவாக அமர்ந்திருந்தார் சதாசிவம். சுகன்யா, இப்படி வந்து உட்காருமா, அப்பா கனிவுடன் அழைத்தார். ஒரு வேலை வேலை களைப்பால் தூக்கம் வந்துட்டா தூங்க போமா என்றார் தொடர்ந்து. தூக்கமா அவளுக்கா? சுகன்யா சிரித்தபடி அவர் அருகில் அமர்ந்தாள். அவளது முன் நெற்றி கூந்தலை பரிவுடன் ஒதுக்கியவராய் மௌனம் சாதித்தார் அவர். என்னவோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்கப்பா. மகளை பரிதவிப்புடன் ஊன்றி பார்த்துவிட்டு, எனக்கும் உடம்புக்கும் முடியாம போயிட்டு வருதம்மா, நாளுக்கு நாள் வயசாக்கிட்டு வருது பாத்தியா என்று ஆரம்பித்தார். எனக்கு வயசாகுதுன்னு சொல்ல வரீங்களா அப்பா? லேசாக முறவழித்தாள் சுகன்யா. ஆமாம்மா, இனி உன் பொறுப்பை முதல்ல உங்கள் உடம்பை கவனிங்கப்பா கவனிங்கப்பா, பிறகு என்னை பற்றி பேசலாம். நாளுக்கு நாள் ரொம்ப சோர்வடைஞ்சு போய் வர்றீங்க. அவளது நான் தழுதழுத்தது. கல் மனதுக்கார அண்ணனாவது பெற்ற தகப்பன் என்ற கடமைக்காக தன்னுடன் வைத்து அவருக்கு கடைசி காலத்தில் ஆதரவு காட்டி இருக்கலாம். அல்லது கல்கத்தாவில் வசதியாக வாழும் அக்கா போனால் போகட்டும் என கருணை காட்டி தந்தையை ஒரு சில காலம் தன்னுடன் வைத்து சமரிசித்திருக்கலாம். அப்பா, அண்ணனைப் போல ஈவு இரக்கமற்ற மகனாகவோ அக்காவை போல கல் மனதுக்காரியாகவோ நான் இருக்க மாட்டேன். எனக்கு கல்யாணம் செய்ய வரதட்சணை சீர் என்று நீங்கள் அலைய வேண்டியதில்லை. உங்கள் கடைசி காலம் முழுதும் கண்ணிமை போல காத்து வசதியுடன் வாழ வைக்கும் கருணை உள்ளம் கொண்டவர், படித்தவர், பண்பானவர். என்னை மனமாற நேசிக்கிறார். கவலையை விடுங்கோ என்று மனதிற்குள் கூறிக்கொண்டவள் கண்கள் ஓரத்தில் நீர் துளிர்த்தன. எப்படியாச்சும் ஒரு நல்ல பையனா பார்த்து உனக்கு பிடிச்சிடுவேன். பையன் வீட்டில் கூட குறைய கேட்டாலும் கவலை இல்லைம்மா. கைவசம் பேங்க்கில் இருக்கிறது எல்லாத்தையும் திரட்டி அப்புறம் உங்கள் தலையில் துணியை போட்டுக்கிட்டு போவீங்க, கேலியுடன் அதட்டினாள் மகள். இல்லையே, இந்த ஓட்டு வீடு எதுக்கு இருக்கு? இந்த வீட்டுக்கு விலை இல்லாட்டியும் இடத்துக்கு ஏகப்பட்ட போட்டி போட்டுக்கிட்டு வாங்கிறதுக்கு ஆள் இருக்கு. ஏன்னா இப்பெல்லாம் பல மாடி கட்டடம் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க பாத்தியா. உனக்கு கல்யாணம் ஆயிட்டா இதையும் பணமாக்கி விடுவேன். எனக்கு என்னம்மா குறை? நல்லாவே சமாளிக்கிறீங்கப்பா.
வீடு விலை போக போகுதுன்னு தெரிஞ்சதும் பங்கு போட ஓடோடி வருவாங்க அண்ணனும் அக்காவும். அப்போது அவங்களுக்கு பெங்களூரோ கல்கத்தாவோ அடுத்த வீடு மாதிரி அடுத்த வீடு மாதிரி. பணம் என்றதும் பாசத்தையே விலைக்கு விற்கக்கூடியவங்க அவங்க. பிணம் தின்னும் கழுகுகள் போல் பணத்தை பங்கு போட்டுக்கொண்டு காரியமான கையோடு திரும்பி மறைந்து போவாங்க. மனம் குமரினாள் அவள். என்னம்மா யோசிக்கிற? அப்பா மெல்ல கேட்டார். அப்பா, உங்களுக்கு இந்த கவலையெல்லாம் ஏற்படாமல் இருக்க தயக்கத்தோடு நிறுத்தினாள். மார்பு படபடவென்றது. எச்சிலை மென்று விழுங்கினாள். அப்பா ஒருத்தர் தான் அவளது ஒரே துணை. அவளது நல்வாழ்வை விரும்பும் பரிசுத்தமான ஆத்மா. அவரிடம் இந்த இன்பமான செய்தியை சொல்லாமல் யாரிடம் சொல்வது? முகம் சிவக்க ஒரு கணம் தடுமாறி போனாள். அவள் தொண்டையை கனைத்துவிட்டு, அப்பா, திரு நித்யானந்தன் என்னை கல்யாணம் செய்துக்கிறதா வாக்கு கொடுத்திருக்கார் என்றாள். அவர் பிரமிப்பில் ஆழ்ந்து போனார். யாரம்மா? எங்கள் ஆஃபீஸ் மேனேஜர் திரு நித்யானந்தன். ரொம்ப நல்லவர்ப்பா. பெண்களிடம் மதிப்புடன் நடப்பவர். எங்கள் ஆஃபீஸில் நல்ல பெயர் அவருக்கு. என் விருப்பத்தை தெரிஞ்சு கொண்டு உங்ககிட்ட வந்து பெண் கேட்பதாக சொல்லியிருக்கிறார். விஷயத்தை தந்தைக்கு தெரிவித்து முடிப்பதற்குள் அவளுக்குள் வியர்த்து கொட்டியது. அப்பா எதுவும் பேசாமல் மகளையே உற்று பார்த்தார். மகளின் விழிகளில் மின்னிய ஆர்வமும் முகத்தில் தோன்றிய நாணமும் அவருக்கு விளங்காத விஷயமா என்ன? மேலும் நித்யானந்தன் இளைஞன், படித்தவன், மேல்மட்டத்து வாசிகள் வீட்டு பிள்ளை, நல்ல பதவி வகிப்பவன், யாவும் அவருக்கும் தெரியும். அப்படிப்பட்டவன் இந்த திருவல்லிக்கேணி சதாசிவம் தெரு வீட்டு பெண்ணை மனம் துணிந்து எடுப்பானா? காலப்போக்கில் மனித மனித சமுதாயம் முன்னேற முன்னேற ஏற்றத்தாழ்வுகள் மறைந்து போகும் என்றுதான் அவரும் ஒரு காலத்தில் கருதி இருந்தார். பெண் கல்வி மூலம் பெண்களின் சு சுதந்திர நிலை உயர்ந்துவிட்டால் வரதட்சணை ஒழியும், இதர சீர்கேடுகள் நலியும் என மனப்பால் குடித்தார். ஆனால் விலைவாசிகளின் உயர்வு போல் இந்த சீர்கேடுகளும் விஷம் போல உயர்ந்து கொண்டே தானே போகின்றன. வரதட்சணை வாங்க மாட்டோம், ஒரு ஸ்கூட்டர் அல்லது கார் அல்லது ஒரு டிவி என்று கேட்பவர்கள் தானே அதிகரித்திருக்கிறார்கள். காதல் செய்து விட்டான் என் பையன் என்பதற்காக எங்கள் ரேட்டை குறைக்க முடியாது. நீங்கள் இந்த லிஸ்டின்படி எல்லாம் செய்து விடுங்கள் போதும் என்று எத்தனை பெற்றோர்கள் வற்புறுத்தி வருகிறார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். இவர்களுக்கு தகுந்த வீக்கமாக அவரது தகுதிக்கேற்ற வரனை பார்த்து தம்மால் ஆன அளவிற்கு சீர் செய்து பெண்ணை பூக்ககம் அனுப்பிவிடலாம் என நினைத்தார் சதாசிவம். இப்போது இது என்ன புது பிரச்சனை? மகளை கட்டின புடவையோடு நித்யானந்தன் அழைத்து செல்வானா? அப்படி சென்றால்தான் சுகன்யாவிற்கு மதிப்பு ஏற்படுமா? ஆயிரம் காதல் கத்திரிக்காய் என்று கூறி மணந்து கொண்டு விட்டு பிற்பாடு உன் பிறந்த வீட்டிலிருந்து என்ன கொண்டு வந்தாய் என்று துன்புறுத்துவார்களே. மனம் தவித்து போனார் அவர்.
சந்தோஷமா. உன் மனசுக்கு பிடித்தவனையே நீ தேர்ந்தெடுத்துக்கிட்ட. எனக்கு வேலையை எளிதாக்கிட்டேமா. எனக்கு இதில் மகிழ்ச்சி மட்டுமல்ல, பூர்ண சம்மதமும் கூட. உணர்ச்சி மிகுதியால் நடுங்கிய தந்தையின் கரங்களை தன் கைகளில் வைத்து கொண்டாள் அவள். அப்பா, எங்கள் திருமணமான பிறகு கூட நீங்கள் எங்களுடன் தான் இருக்க வேண்டும். நான் அவர்கிட்ட இதையெல்லாம் பேசிக்கிட்டு தான் சரின்னு தேதி நிச்சயம் செய்ய சொல்வேன். குரல் தடுமாற சொன்னாள் சுகன்யா. அப்பா சிரித்தார். சுகன்யா, முதல்ல நித்யானந்தன் என்கிட்ட பேசி முடிக்கட்டும், பிறகு யோசிப்போம். ஏன் அப்படி சொல்கிறீங்க? உலகம் தெரியாத பெண்ணாக இருக்கிறியேம்மா. ஒரு அழகான இளம் பொண்ணோடு பழகும்போது எல்லா ஆண் பிள்ளைகளும் கோபுரம் வரை கோட்டை கட்டி பேசுவாங்க. ஆனால் கல்யாணம்ங்கிற விலங்கை மாற்றச்ச கோழைகளாக மாறிவிடுவாங்க. நித்யானந்தன் அப்படி இல்லைப்பா. கடமை கட்டுப்பாடு உள்ளவர், கண்ணியமானவர். அப்படியே இருக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணுறேம்மா. அவரை அழைச்சிக்கிட்டு வா, மேற்கொண்டு எல்லாம் பேசி முடிக்கலாம். சுகன்யா பெருமகிழ்ச்சியுடன் படுக்கச் சென்றாள். அப்பா இத்தனை விரைவில் அவளுக்கு ஒப்புதல் தருவார் என அவள் எதிர்பார்க்கவில்லை. அன்று இரவு எப்போது விடியும், மறுநாள் அலுவலகத்தில் நித்யானந்தனிடம் விஷயத்தை சொல்வோம் என்று படப்பிடிப்பில் அவள் தூங்கவே இல்லை.